I'm waiting.
Welcome to Sri ARR villas. So நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெருங்களத்தூரில் அப்பார்ட்மெண்ட் விலையில் தனி வீடுங்க. ஆமாம், பெருங்களத்தூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயும், அதுவும் சென்னை சென்டரில், ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சைடு தான். எஸ்எஸ்எம் ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்துலேயும், ஜிகேஎம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ராயலான சைட்டு தான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற சைட்டு தான் நம்மளுடைய site. So CMDA and then RERA approval இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சைட்டு. இதில் வெறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 பிளாட்டு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மற்ற பிளாட் எல்லாமே சோல்ட் அவுட்டு. இங்கே வந்து உங்களுக்கு வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில். இப்போ நீங்கள் பார்க்குற பெருங்களத்தூரில் இந்த ஹார்ட் சிட்டியில் சென்னை பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப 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 வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அப்பார்ட்மெண்ட் விலையில் ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய லேண்டு தான் நம்ம இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரத் காலேஜிலேருந்து நம்ம பெருங்களத்தூர் வரோம் இல்லையா, ஈஸ்டர்ன் பைபாஸ், அந்த ரோடு தான் இது. இந்த ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுடைய சைட்டு. சைட்டு பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ராயலாக இருக்குங்க. இபி ஃபெசிலிட்டி இருக்குது, 30 அடி ரோடு, 40 அடி ரோடு, எல்லாமே தார் ரோடு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் தண்ணி போகிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வே மாதிரி விட்டுருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இந்த மாதிரி அற்புதமான சைட் வந்து சென்னை சிட்டியில் காமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் நம்மளுடைய சைட்டு. ஸோ இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் தெரியணும் அப்படின்னா நம்ம வரக்கூடிய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சைட் விசிட் பண்ணுங்கள். இந்த சைட்டு உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாரத் ஸ்கூலாக இருக்கட்டும், சாரி பாரத் நம்ம காலேஜாக இருக்கட்டும், அண்ட் then வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாம்பரமாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம எஸ்ஆர்எம் கேட்வே எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைட் விசிட் பண்ணுங்கள். Thank you.